ஒரு குறிப்பிட்ட குறியீடு மொழியில் MEDICINE என்ற வார்த்தை EOJDJEFM என்று மாற்று குறியீடு செய்யப்பட்டுள்ளது எனில் COMPUTER என்ற வார்த்தைக்கான குறியீடு எது என காண்க. ஓகே பாருங்க, MEDICINE. ஸோ இது என்ன பண்றாங்க பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ்ல எழுதுறாங்க. ரிவர்ஸ்ல எழுதும் போது அந்த ஃபர்ஸ்ட் எழுத்தையும் லாஸ்ட் எழுத்து மட்டும் மாற்றவே மாட்டாங்க. பாருங்க, இ வந்து ஃபர்ஸ்டா வந்துடும், அடுத்து எம் என்ன ஆகும் லாஸ்டாக தான் வந்துடும். ஓகேவா, இது வந்து ஃபர்ஸ்டாக வந்துடும், எம் வந்து லாஸ்ட்டாக வந்துடும். அப்போ இங்கிட்ட இருந்தா எழுதுவோம், இ அப்படி எழுதியாச்சு. எண்ணுக்கு அடுத்த எழுத்து என்னது ஓ, ஐக்கு அடுத்த எழுத்து ஜே, சிக்கு அடுத்த எழுத்து டி, அடுத்து ஐக்கு ஜே, டினா இ, ஈனா எஃப், அவ்வளோதான். அப்போ ரிவர்ஸ்ல எழுதுறோம். ரிவர்ஸ்ல எழுதும் போது ஃபர்ஸ்ட் எழுத்து லாஸ்ட் எழுத்து அப்படியே வச்சுக்கணும், மீதி எழுத்து என்ன பண்ணணும், ஒன்று கூட்டணும், அவ்வளோதான். இப்போ பாருங்க, அதே மாதிரி COMPUTER. அப்போ என்ன பண்ணுவோம், ரிவர்ஸ் தான் எழுதுவோம். அப்போ என்ன பண்ணுவோம், ஃபர்ஸ்ட் ஆர் அப்படி எழுதுவோம். இன்னும் அடுத்த எழுத்து என்ன பண்ணுவோம், ஒன்றை கூட்டிக்கணும். ஈல ஒன்றை கூட்டினா எஃப், டிக்கு அப்புறம் யூ, யூக்கு அப்புறம் வி, பிக்கு அப்புறம் கியூ, எம்முக்கு அப்புறம் என், ஓக்கு அப்புறம் பி, சிக்கு அப்புறம் சரி சி வராது. சி வந்து என்ன பண்ண அப்படியே தான் வச்சுக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து அப்படியே தான் இருக்கும். அப்போ எது வரும், RFUVQNPC. எது ஆன்சரு, ஆப்ஷன் சி. ஓகேவா, ரொம்ப சிம்பிளாகவே கொஸ்டின் தான். ரிவர்ஸ் எழுதுறாங்க, ஃபர்ஸ்ட் லாஸ்ட் வந்து மாத்தாம வச்சுக்கிறாங்க. ஓகேவா.